அனைவருக்கும் வணக்கம். thirumuruga Kripananda Variyar சுவாமிகளின் சொற்பொழிவுகள் அடங்கிய பென்டிரைவ் பதினெட்டு தலைப்புகளில் விற்பனைக்கு வந்துள்ளது. தேவைப்படுவோர் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு எட்டு நான்கு ஐந்து ஏழு ஆறு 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 மற்றும் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் எட்டு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் நான்கு ஒன்பது.
எப்பவுமே அடுத்தவர்கள் பேசுகிற போது குறுக்கே குறுக்கே பேசக்கூடாது. எதிராளிகள் வார்த்தை முழுவதும் கேட்டு பின்னே பதில் சொல்ல வேண்டும். அத்தனையும் சொல்லி முடிந்தவுடனே பகவான் பேசப் போகின்றார். வாலி, நான் என்ன குற்றம் செய்தாய் என்று நீ கேட்டனை. குற்றங்களுக்கெல்லாம் பெரிய குற்றம் பரதார கமனம். நீ உன் தம்பியின் மனைவி விரும்பினாயே, இதைவிட பெரிய குற்றம் உண்டா? உன் தம்பி மனைவியை களங்கப்படுத்தி விட்டாய். ஆதலினாலே நான் உன்னை கொன்றேன், தண்டித்தேன். அவன், ராகவா, நாங்கள் விலங்குகள், எங்களுக்கு தாயும் ஒன்று, மகளும் ஒன்று, தங்கையும் ஒன்று. மனித தர்மத்தை வைத்து விலங்கை கொன்றாயே, அது என்ன நியாயம்னா? நீ மனிதன், நான் விலங்கு, எங்களுக்குள்ளே திருமணம் கிடையாது. ஆகவே விலங்குகள் விருப்பம் போல வாழும். ஆகவே நீ மனித தர்மத்தை கொண்டு என்னை கொல்லலாமா என்று கேட்டான். அதற்கு பகவான் பதில் சொல்லுகின்றார். வாலி, இவன் மனிதன், இது விலங்கு என்பது உடம்பை பொறுத்து அன்று. தக்க இன்ன தகாதன இன்ன என்று ஒக்க உன்னலராயின் உயர்ந்துள மக்களும் விலங்கே. பெருமானுடைய திருவாக்கு. இவை செய்வனே இவை தவிர்வனே என்ற சிந்தனை இல்லாத யாராயிருந்தாலும் அவர்கள் மனிதர்கள் அல்ல, விலங்குகள். சில வீடுகளில் போய் கேட்பாங்க, அம்மா ஐயா எங்கேன்னு. அது எங்கே போச்சோன்னு அக்ருநீர் வச்சு. இப்பவும் சொல்லுவார்கள், எம்பா நீ மனிதனா? இதைத்தான் பகவான் சொல்லுகிறார். தக்க இன்ன தகாதன இன்ன என்று ஒக்க உன்னலராயின் உயர்ந்துள மக்களும் விலங்கே. அவர்கள் மனிதராக பிறந்தாலும் செய்வனே தவிர்வனே உணரவில்லையானால் அவர்கள் விலங்குகள் தான். மனுவின் நெறி புக்கவேல் விலங்கும் புத்தேளிரே. யார் ஒருவன் அறத்தின் நுட்பத்தை அறிகின்றானோ அது விலங்காய் இருந்தாலும் தேவர்களுக்கு சமானம். வாலி, இத்தனை சூட்சமான வினாக்களை வினாவுவதற்கு மட்டும் நீ மனிதன், தம்பி மனைவிக்கு மட்டும் விலங்கா? நீ கல்லாத கலை இல்லையே. தர்மத்தின் நுட்பங்களெல்லாம் நுணுகி நுணுகி ஆராய்ந்திருக்கின்றனையே. ஆகவே நீ பிறப்பினால வானரமாயிருந்தாலும் மனிதனுடைய தன்மை உன்பால் உண்டு. அன்றி புஷ்கரம் என்ற மடுவிலே நீரெருந்தச் சென்ற கஜேந்திரம் என்ற யானையை முதலை பற்றி கொண்ட பொழுது பரம்பொருள் ஒன்று உண்டு என்று நம்பிக்கையோடு தும்பிக்கையை கூப்பி ஆதி மூலம் என்று அழைத்த அந்த யானையை யானை என்று சொல்லலாமா? மாடு பற்றி இடங்கள் வலித்திட கோடு பற்றிய கொற்றவர் கூயதோர் பாடு பெற்ற உணர்வின் பயத்தினால் வீடு பெற்ற விலங்கும் விலங்கரோ. அந்த யானை கஜேந்திராழ்வார் அல்லவா? சீதையின் கண்ணீரை தொடைக்கு வந்து வீர மரணம் எய்திய ஜடாயுவை பட்சி என்று சொல்லலாமா? அவர் ஜடாயு பகவான் அல்லவா? ஆகவே நீ பிறப்பினாலே விலங்காயிருந்தாலும் குணத்தினாலே மனிதன் ஆதலினாலே உன்னை தண்டித்தேன். அதை வாலி ஒப்புக்கொண்டான். அப்படியானால் ஏன் மறைந்து கொன்றாய் என்ற வலிமையான வினா. அப்பொழுது சுவாமி அதை வெளிப்படையாக வாய்விட்டு சொல்லாமல் குறிப்பினால உணர்த்தினார். உன்னை நீ உணர்வையாயில் உனக்கொரு கேடுமில்லை. வாலி, நீ யாரென்று உணரவில்லை. இந்திரனுக்கு பகைவன்தான் இந்திரஜித்து. இந்திராதி தேவர்கள் பாற்கடலில் சென்று நாராயணத்திலே முறையிட்டார்கள். இந்திரன் முதலாகிய தேவர்களுக்காகத்தான் நாராயணர் ராமனாக பிறந்து வந்திருக்கின்றார். ராவண சம்மாரத்துக்கு தான் நீ வாலியாக பிறந்தாய். நீ ராவணனோடு நெருப்பு வைத்து சத்தியம் பண்ணி கொண்டாய். உனக்கு உறவு எனக்கு உறவு, உனக்கு பகை எனக்கு பகை. பகைவனோடு உறவு கொள்வது எத்துணை பிழை.
ஆகவே நீ அவதார நோக்கத்துக்கு புறம்பாக நடந்து விட்டாய். ஒரு நாடகத்திலே பெண் வடிவம் எடுத்துக்கொண்டு வில்லனாக நடித்து விட்டான். அப்படியான நாடக ஆசிரியர் மறைந்திருந்து உள்ளே இழுத்து விடுவார். ராவணனுக்கு பகையாக கொல்லுவதற்கு துணையாக வேண்டிய நீ அவனுக்கு நண்பனாக ஆனாய். ஆதலினாலே நான் அந்த நுண்ணிய தர்மத்தை வைத்து உன்னை தண்டித்தேன் என்பதை வாய்விட்டு சொல்லாமல் உணர்த்தினார். செவ்வானுருவில் திகழ் வேலவன் என்று ஒவ்வாததென உணர்வித்ததுதான். வீட்டிலே மனைவி ஏதாவது ஒரு சிறு பிழை செய்தால் கணவனார் அப்படி கண்களாலே பார்த்து திருத்துவார். ஆகவே நீ இந்திரன், நான் நாராயணன், அவதார நோக்கத்துக்கு மாறாக நடந்து விட்டாய் என்பதை உணர்த்தினார். அவன் உணர்ந்து விட்டான். இப்போது சொல்லுகிறான், ஏவு கூர்வாளியால் எய்து நாய் அடிய நேர்க்கு ஆவி போம் வேலை வந்து அறிவு தந்து உதவினாய். இப்ப ராமர் வந்து அறிவு தந்து உதவினார். என்ன அறிவு தந்தார்? அவனை உணருமாறு செய்தார். ஏவு கூர்வாளியால் எய்து நாய் அடிய நேர்க்கு ஆவி போம் வேலை வந்து அறிவு தந்து உதவினாய். மூவர் நீ முதல்வன் நீ முற்றும் நீ மற்றும் நீ பாவம் நீ தருமம் நீ பகையு நீ உறவு நீ எல்லாம் நீதானே ஆண்டவனே. குற்றம் நீ குணங்கள் நீ என்பார் ஞான சம்பந்த சுவாமிகள். பாவம் நீ தருமம் நீ பகையும் நீ உறவு நீ. ஆண்டவனே, தர்மத்தின் நுட்பங்களை என் போன்றவர்களுக்கு நுனித்து பார்க்கலாமா? தாயென உயிர்க்கு நல்கும் தன்மையோய் தீயன பொருத்தி என்றான் சிறியன சிந்தியாதான். அடியேன் செய்த அபராதங்களை மன்னிக்க வேண்டும், மன்னிக்க வேண்டும், மன்னிக்க வேண்டும். சுக்ரீவன் கண்ணீர் விட்டு கதறி அழுகிறான்.